அண்ணையார் அண்ணையார் பேசுறது நல்லா பார்க்கணும் நம்ம எல்லாருமே. அந்த கொடி மட்டும் தொண்டர்களே, கொடி மட்டும் கொஞ்சம் கீழே இருக்கீங்க.
கொடி கொடி வச்சிருக்கிறவங்க கொஞ்சம்
அண்ணையார் எல்லாருமே பார்க்கணும். தயவுசெய்து தயவுசெய்து தம்பி தம்பி பெரிய கொடி கொஞ்சம் இருக்கீங்கப்பா. தம்பி தம்பி கொடி தம்பி hello ah very good very good. எல்லாருமே அண்ணையை பார்க்கணும். அது தம்பி கொடி கொஞ்சம் இருக்க, அப்புறம் லாஸ்டா ஏத்தலாம். லாஸ்டா ஏத்தலாம். கொடி கொஞ்சம் கீழே இருக்கீங்க தம்பி. கொடி கொடி கொஞ்சம் கீழே தம்பி.
பெரியோர்களே, தாய்மார்களே, கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய வாக்காளர் பெருமக்களே, பொதுமக்களே, தாய்க்குலங்களே, வியாபார பெருமக்களே, எங்கள் கூட்டணியிலே சேர்ந்திருக்கின்ற அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சகோதரர்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய சகோதரர்களே, இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கும் பத்திரிகை நண்பர்களே, தாய்க்குலங்களே, உங்கள் அனைவருக்கும் முதல் கண் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
எல்லாரும் பார்க்கணும் அண்ணையை பார்க்கணும்.
கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய வெற்றி வேட்பாளராக நமது ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திலே அமோகமான வெற்றியை தர வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். இங்கு கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியை மிக சிறப்பாக வழிநடத்தி கொண்டிருக்கும் நமது அண்ணன் கே பி முனுசுவாமி அவர்களுக்கும், அதே போல மேற்கு மாவட்ட செயலாளர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும், கிழக்கு மாவட்ட செயலாளர் அசோக் குமார் அவர்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் மாவட்ட செயலாளர் ராமசுவாமி அவர்களுக்கும், அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகளுக்கும், எங்கள் உயிரினும் மேலான எங்கள் அன்பு கழக உடன்பிறப்புகளாகிய உங்கள் அத்தனை பேருக்குமே பணிவான வணக்கங்களை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தேர்தலிலே மக்களாகிய நீங்கள் அனைவருமே மிக மிக முக்கியமான ஒரு தேர்தல். நீங்கள் அனைவரும் நமது வெற்றி வேட்பாளருக்கு ஒரு மகத்தான வெற்றியை இந்த தேர்தலிலே கொடுத்து மிகப்பெரிய வெற்றியை இரட்டை இலை சின்னத்திற்கு நமது வெற்றி வேட்பாளர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் தர வேண்டும் என்று இந்த நேரத்தில் உங்கள் அத்தனை பேரையும் பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் எப்பொழுதுமே என் உரையை தொடங்குவதற்கு முன் இந்த கூட்டணி அமைவதற்கு மிக முக்கிய காரணமாக இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கு இந்த நேரத்தில் நான் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டணி சாதாரண கூட்டணி இல்லை. புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் என்ற மூன்று தெய்வங்களின் ஆசீர்வாதத்தோடு ஒரு ராசியான கூட்டணி, வெற்றி கூட்டணி, நேச்சுரல் அலையன்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவு இந்த மகத்தான கூட்டணியை மக்களுக்காக நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். இன்றைக்கு எதிரணியில நிற்பவர்கள் எல்லாம் எங்களை கேட்டாங்க, அவங்கெல்லாம் அதிகமாக நிறைய பேர் சேர்ந்து கூட்டணி அமைத்திருக்கிறார்களே, நீங்கள் நான்கு பேர் கூட்டணி அமைத்திருக்கிறீர்களே என்று சொன்னாங்க. நான் என்ன அவங்க கிட்ட சொன்னேன்னா, ஏடிஎம்கே என்பதும் நாலு எழுத்து, டிஎம்டிகே என்பதும் நாலு எழுத்து, கூட்டணியும் நாலு பேர். அதனால நாலும் நமது, நாற்பதும் நமது, நாளை சரித்திரம் படைக்க போவதும் நாமே அப்படின்றத நான் சொல்லியிருக்கேன். எனவே நீங்கள் அனைவரும் நிச்சயமாக இந்த கூட்டணியை மகத்தான ஒரு கூட்டணியாக மாற்றி தர வேண்டும் என்ற மிக முக்கிய பொறுப்பை உங்க எல்லார்கிட்டுமே நான் தரேன். ஏன்னா இன்னைக்கு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் அம்மா இல்லாமல் சந்திக்கின்ற தேர்தல்கள், நானும் கேப்டன் மறைவுக்கு பிறகு எங்குமே வராம இருந்த அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் நிச்சயமாக நாற்பது தொகுதிக்கு வந்து பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். அவருடைய வார்த்தைக்கு நான் மரியாதை செலுத்தி இன்னைக்கு கேப்டன் மறைவுக்கு பிறகு பொதுச் செயலாளராக பொதுச் செயலாளராக முதல் முறையாக தேர்தல் களத்திலே எங்கள் மக்களாகிய உங்களை நேரடியாக சந்திக்க நான் வந்திருக்கிறேன். அண்ணன் எடப்பாடியார் அவர்களுக்கும் பொதுச் செயலாளராகிய நான் முதல் முறையாக தேர்தல் களத்திலே வந்திருப்பதற்கும் மக்களாகிய நீங்கள் அனைவரும் ஒன்று கூடி ஒரு மகத்தான வெற்றியை இந்த தேர்தலிலே நிச்சயமாக தர வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு தேர்தல்கள் வருவது எதற்காக? இந்த தேர்தல்கள் மூலம் நிச்சயம் மக்களுக்கும் இந்த தொகுதிக்கும் நமது வேட்பாளர்கள் என்ன செய்வார் என்பதுதான். நான் இப்ப என்னுடைய வாகனத்துல நமது வேட்பாளர் ஜெயபிரகாஷ் அவர்களோடு ஒரு ஐந்து நிமிஷம் பேசுற வாய்ப்பு கிடைச்சது. என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்டேன். எம்ஏ படித்த ஒரு பட்டதாரி, நல்லவர், பண்பாளர், இந்த மண்ணின் மைந்தர். அதுதான் இங்க மிக முக்கியம். இதே ஓசூர்ல தான் அவருடைய வீடு, தொழில்கள் எல்லாம் இருக்கு. டெல்லியில போய் பேசணும்னா ஆங்கில புலமை வேண்டும். எனவே படித்தவர், பண்பாளர், நல்லவர், நல்ல குடும்பத்தை சேர்ந்தவர், இந்த மண்ணின் மைந்தர். அதனாலதான் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் ஒரு நல்ல வேட்பாளரை தேர்ந்தெடுத்து உங்களுக்காக கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அவரை எதிர்த்து போட்டியிடுபவர்கள் யார் என்பதை உங்களுக்கே தெரியும். காணவில்லை என்று ஒரு போஸ்டரை ஒட்ட வேண்டிய ஒரு சுச்சுவேஷனுக்கு மூன்று முறை தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினராக இருந்து இந்த தொகுதி பக்கமே வராம மொத்தமா போய் பெங்களூர்லயே செட்டில் ஆனவங்களை இன்னைக்கு வேட்பாளராக நீங்க ஏற்றுக்கொள்ள போகிறீர்களா? அவருக்கு நீங்கள் வாய்ப்பு தர போறீர்களா? ஏன்னா அவர் வேணா பெங்களூர் சிட்டில போட்டி போடட்டும், இது ஓசூர் ஹைடெக் சிட்டி, இது தமிழ்நாட்டில் இருக்கின்ற நம்ம மக்களுக்கான தொகுதி. இங்க மண்ணின் மைந்தருக்கு, இங்கேயே மக்களோட வாழ்பவருக்கு தான் மக்களாகிய நீங்கள் அனைவருமே மாபெரும் ஒரு வெற்றியை நிச்சயம் இந்த தேர்தலில் தரணும் சொல்லி இந்த நேரத்தில் உங்கள் எல்லாரையுமே பார்த்து நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா இன்னைக்கு தாய்க்குலங்கள் இங்க நிறைய பேர் வந்திருக்கிறீங்க. இன்னைக்கு தமிழகம் முழுவதுமே டாஸ்மாக்கும் கஞ்சா விற்பனையும் போதை தமிழகமாக மாற்றிய பெருமை ஒன்றுதான் ஆளும் திமுகவுக்கான ஒரு வரலாறாக மாறி இருக்கிறது. அதே மாதிரி இன்னைக்கு நம்ம பார்த்தா ஜிஎஸ்டி என்ற ஒரு வரியை விதித்து சென்ட்ரல் கவர்மெண்ட் இங்க இருக்கிற அனைத்து வியாபாரிகளுக்கும் மிகப்பெரிய அளவு தோல்வியை ஏற்படுத்தி இருக்கிறது. நேற்று நான் ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் எல்லா தொகுதியும் முடி முடிச்சுட்டு தான் இன்னைக்கு நான் கிருஷ்ணகிரிக்கு வந்திருக்கேன். எல்லா மக்களுடைய கோரிக்கை என்னன்னா, நம்ம வேட்பாளர்கள் வெற்றி பெற்று நம்ம மக்களின் குரலாக டெல்லியிலே எதிரொலிக்கும் பொழுது ஜிஎஸ்டி ஜிஎஸ்டியை உடனடியாக திரும்ப பெற வேண்டும். இங்கு இருக்கின்ற சிறு குறு வியாபாரிகள், அத்தனை கடைக்காரர்கள் எல்லாருமே இன்னைக்கு ஜிஎஸ்டி ஆல பாதிக்கப்பட்டிருக்காங்க. பெட்ரோல் டீசல் விலை உயர்வு, கேஸ் சிலிண்டர் விலை உயர்வு, அனைத்து அத்தியாவசிய பொருட்களினுடைய விலை உயர்வு என்ற நிலையை மாற்றி இந்த தமிழகம் நிச்சயமாக மக்களுக்கான தமிழகமாக மாற்றியே தீர்வோம் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே நாங்கள் உறுதியாக தெரிவித்துக் கொள்கிறோம். தாய்க்குலங்களே, உங்க எல்லாரையும் நான் பார்த்து கேட்டுக்கிறேன், ஒரு நல்ல வேட்பாளருக்கு, சிறந்ததொரு வேட்பாளருக்கு நீங்கள் வாய்ப்பை தர வேண்டும். இன்னைக்கு பாலியல் வன்கொடுமை தமிழகம் முழுவதும் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. டாஸ்மாக் மற்றும் போதை கலாச்சாரத்தால இன்னைக்கு தமிழகமே தள்ளாடுகின்ற நிலை. படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, எல்லா விலையும் உயர்ந்துச்சு. பஸ் கட்டண உயர்வு, மின் கட்டண உயர்வு, அது மட்டும் இல்லை சொத்து வரி உயர்வு, படித்த பிள்ளைகளுக்கு வேலை இல்லை என்று பல விஷயங்கள் இங்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் இன்னைக்கு இதையெல்லாம் சரி செய்ய வேண்டிய திமுக ஆட்சியோ கஞ்சா விற்பனை டாஸ்மாக் விற்பனையும் லாட்டரி விற்பனையிலும் கோடி கோடியா சம்பாதிச்சுட்டு இருக்காங்களே ஒழிய வாக்களித்த மக்களுக்கு ஒரு நல்ல ஆட்சியை தரவில்லை. அது மட்டும் கிடையாது, கொடுத்த அத்தனை வாக்குறுதிகளை நிறைவேற்றவே இல்லை. தேர்தலுக்கு முன்னாடி பார்த்தா எல்லா பெண்களுக்கும் ஆயிரம் ரூபான்னு சொன்னாங்க. தேர்தலுக்கு அப்புறம் பார்த்தா என்ன சொல்றாங்க? தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும் சொல்றாங்க. அப்ப என்ன தகுதியை பெண்களிடம் பாக்குறீங்க? முதலமைச்சர் அவர்களே, கொடுத்த வாக்குறுதியை நீங்க நிறைவேற்றல, அதனால நீங்கள் தகுதி இல்லாத முதல்வர் என்று மக்கள் சொல்லலாமா என்ற கேள்வியை மக்கள் முன்னாடி நான் கேட்கிறேன். தேர்தலுக்கு முன் ஒரு நிலைப்பாடு, தேர்தலுக்கு பின் ஒரு நிலைப்பாடு. இதுதான் திராவிட மாடல் ஆட்சியா என்று மக்கள் கேள்வியாக உங்கள் முன்னாடி நாங்கள் கேட்கிறோம். கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றி மக்களுக்கு சொன்னதை செய்பவர்கள் தான் ஒரு நல்ல வேட்பாளராக, ஒரு நல்ல கட்சியாக இருக்க முடியும். ஆனால் கொடுத்த எந்த வாக்குறுதியும் நிறைவேற்றாத மத்திய மாநில அரசுகளுக்கு நமது கிருஷ்ணகிரி மாவட்டத்தை சேர்ந்த இந்த பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர்கள் நிச்சயமாக இந்த தேர்தலிலே பாடத்தை புகட்ட வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்க எல்லாருக்குமே நான் சொல்றேன். நம்ம வேட்பாளர் வெற்றி பெற்று வந்தவுடனே முதல் கோரிக்கையாக, மக்கள் கோரிக்கையாக இங்கு இருக்கின்ற இந்த மாவட்டத்திலே மாம்பழ விற்பனை, மாம்பழம் வந்து மிக அதிகமாக இங்க உற்பத்தி ஆகும். ஆனா இது வரைக்கும் எல்லாருமே மாங்கூழ் ஃபேக்டரி தரும் அப்படின்னு வாக்குறுதி தான் சொல்லியிருக்காங்களே ஒழிய அதுக்கான ஒரு ஃபேக்டரி அமைச்சு கொடுக்கல. அதனால நம்ம வேட்பாளர் இந்த முறை ஜெயிச்சு டெல்லியிலே உங்கள் குரலாக ஒலிச்சு மாங்கூழ் ஃபேக்டரி இந்த கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியில நிச்சயமாக உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அது மட்டும் இல்லை, இங்க ரோஜா மலர்கள் விற்பனை மிக அதிகம். உலகம் முழுவதும் ஒசூர்ல இருந்துதான் வேலண்டைன்ஸ் டேக்கு மற்ற நிகழ்ச்சிகளுக்கு ரோஜா பூ ஏற்றுமதி செய்யப்படுகிறது. அதை மிகப்பெரிய அளவில் அந்த வியாபாரத்தை விரிவுபடுத்தி உலகம் எங்கும் ஓசூரிலே விளைகின்ற ரோஜா மலர்களை விற்பனை செய்யக்கூடிய அளவு மிகப்பெரிய ஒரு விற்பனை சந்தையை இங்கு உருவாக்குவோம் என்ற வாக்குறுதியையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு சொல்றேன். அதே போல இங்க கெலவரப்பள்ளி அணைக்கு வரும் கழிவு நீர் கலப்பதை தடுக்க எந்த நடவடிக்கையுமே இல்லாத ஒரு நிலையை நம்மால் பார்க்க முடிகிறது. கழிவு நீரை கலப்பதை உடனடியாக தடுத்து மக்களுக்கு நிலத்தடி நீர் மாசு இல்லாமல் ஒரு சுத்தமான சுகாதாரமான ஒரு தொகுதியாக இதை மாற்றுவோம். ஆட்சியர் அலுவலகம், மாவட்ட தலைமை மருத்துவமனை, ஓட்டுநர் உரிமை பதிவு செய்யும் ஆர்டிஓ அலுவலகம் சென்று வர இங்க ஒரு டோல்கேட் தடையாகவே இருக்கிறது.
ஆட்சியாளர்கள் எப்படி தடையா இருக்காங்களோ அது மாதிரி டோல்கேட்டும் தடையா இருக்கு. அந்த டோல்கேட்டை உடனடியாக அப்புறப்படுத்தி மக்கள் பயன்பாட்டிற்கு நிச்சயமாக நமது வேட்பாளர் உங்களுக்காக குரல் கொடுப்பார் என்பதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு வாக்குறுதியாக தெரிவிக்கிறோம். ஓசூர் மாநகராட்சி முழுக்க எப்படி இருக்கு? வெறும் குப்பையும் கூளங்களுமாக சுகாதாரம் இல்லாத மாதிரி இருக்கு. இந்த மாநகராட்சியை உடனடியாக சரி செய்து குப்பை கூளங்கள் இல்லாம ஒரு பாதுகாக்கப்பட்ட குடிநீரை வழங்கி ஒரு சுத்தமான சுகாதாரமான ஒசூரை உங்களுக்காக நிச்சயம் நம்ம வேட்பாளர் செய்வார் என்பதை சொல்ற. அதே மாதிரி கெலவரப்பள்ளி அணையிலிருந்து ஓசூர் ராமநாயக்கன் ஏரிக்கு வருகின்ற அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்கள் பதவியில் இருந்த போது தண்ணி கொண்டு வந்தார். ஆனா இன்னைக்கு அந்த தண்ணீரே வராத ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. உறுதியாக சொல்றோம், அந்த திட்டத்தை உடனடியாக செயல்படுத்தி தண்ணீர் கொண்டு வந்து இங்கே வாழ்கின்ற மக்களுக்கு தன்னிறைவு பெற்ற ஒரு திட்டத்தை உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்திலே நான் சொல்றேன். அதே போல மேகதாது அணையை கட்டக்கூடாது என்பதற்காக விவசாய பெருமக்களுக்கு சப்போர்ட்டா நம்ம வந்து இங்க ஒரு மாபெரும் ஆர்ப்பாட்டத்தை தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாக நடத்தினோம். அன்னைக்கெல்லாம் வாய்மூடி இருந்த திமுக அரசு இன்னைக்கு தேர்தல் வந்தவுடனே மேகதாது அணை கட்ட விட மாட்டோம் என்று வாய் சவடால் பேசிட்டு இருக்காங்க. உங்க எல்லாருக்கும் நாங்கள் சொல்றோம், மேகதாது அணை கட்டப்பட்டால் கிருஷ்ணகிரி, ஓசூர் மட்டும் இல்ல, இந்த ஏரியா முழுக்க பாலைவனமாக மாறும். உறுதியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், திமுக, நம்மளுடைய அதிமுகவும் தேமுதிகவும் இணைந்து நிச்சயமாக மேகதாது அணை கட்டவே விடாமல் தடுப்போம், தடுப்போம், தடுப்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் உறுதிபட சொல்றேன். அதனால எப்பொழுதுமே கேப்டன் சொல்வார், விவசாயம் என்பது ஒரு கண், நெசவு என்பது ஒரு கண். எப்போது விவசாயமும் நெசவும் சிறக்கிறதோ அன்றைக்கு தான் அந்த மாநிலம் சிறந்ததாக ஒரு வரலாறு இருக்கும். எனவே விவசாய பெருமக்களுக்கும் வியாபார பெருமக்களுக்கும் தொழில்களை அமைத்திருப்பவர்களுக்குமே இந்த கூட்டணி மாபெரும் ஒரு வெற்றியை நாங்கள் தருவோம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். எனவே நீங்கள் அனைவரும் பத்தொன்பதாம் தேதி போய் ஓட்டு போடுங்கள். ஓட்டு போடுவதற்கு முன் ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. இந்த பக்கமே வராத ஒரு வேட்பாளருக்கு உங்கள் ஓட்டா, இல்லை இந்த மண்ணின் மைந்தருக்கு உங்கள் ஓட்டா என்பதை நீங்கள் சிந்திச்சு ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு மாபெரும் வெற்றியை இந்த தேர்தலில் தரணும் சொல்லி நான் கேட்டுக்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் சகோதரர் ஜெயபிரகாஷ் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் என்றுதான் என் மனசு சொல்லுது. ஏன் இதை சொல்றேன்னா, அவர் பேர்லயே ஜெயம் இருக்கிறது, ஜெயம் இருக்கிறது. அததான் சொல்றேன், எப்பவுமே கேப்டனும் கேப்டனும் அம்மாவும் கூட்டணி சேர்ந்தப்போ ஜெயாவும் விஜயாவும் சேர்ந்த ஒரு மாபெரும் வெற்றி கூட்டணியாக அமைந்தது. அந்த வகையில ஜெயத்தை தன்னுடைய பேரில் வைத்திருக்கும் நமது வேட்பாளர் வெற்றி பெற உறுதி என்பது நீங்கள் அனைவரும் பத்தொன்பதாம் தேதி நீங்கள் போடுகிற அந்த ஓட்டின் மூலம் நிரூபிக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன். அதே மாதிரி நான்கு என்பது ராசியானது என்பதை நீங்க எப்ப நிரூபிக்கணும்? ஏடிஎம்கே நாலு, டிஎம்டிகே நாலு, எஸ்டிபிஐ நாலு. தேர்தலுக்கு இந்த நாலு கூட்டணி தேர்தல் ரிசல்ட் வருவதும் ஜூன் நான்காம் தேதி என்பதை அந்த நாள்ல இந்த கூட்டணி மகத்தான வெற்றி பெற்று நாற்பது தொகுதிகளையும் வென்றது என்ற சரித்திரத்தை நீங்கள் தர வேண்டும். நமது ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு வெற்றியை தருவீர்களா? இரட்டை இலைக்கு வாய்ப்பு தருவீர்களா? மகத்தான வெற்றியை தாய்க்குலங்களை நீங்கள் தருவீர்களா? மண்ணின் மைந்தனுக்கு வாய்ப்பு தருவீர்களா? சரித்திர வெற்றியை இந்த தேர்தலில் தருவீர்களா? அமோகமான வெற்றியை கொடுத்து அவருடைய குரல் டெல்லியிலே ஒலிக்க செய்வீர்களா? கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியினுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு ஏற்பட ஜெயபிரகாஷ் அவர்களின் குரல் டெல்லியிலே ஒலித்து நமது கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியை சிறந்த முறையிலே நிச்சயமாக நாம் முன்னேற்றுவோம் என்ற உறுதியை இந்த நேரத்திலே நாம் அனைவரும் சேர்ந்து எடுப்போம். செய்வீர்களா? வெற்றியை தருவீர்களா? நம்பலாமா? இந்த நிமிஷம் முதல் நமது வேட்பாளர் ஜெயபிரகாஷை கிருஷ்ணகிரி பாராளுமன்ற தொகுதியை சேர்ந்த எங்கள் தாய் குலத்திடமும் சகோதர சகோதரிகளிடம் கூட்டணி கட்சியினரிடம் நான் ஒப்படைத்து விட்டேன். அவருடைய வெற்றி உங்களுடைய வெற்றி, அவருடைய வெற்றி உங்கள் ஒவ்வொருவருடைய வெற்றி என்பதை உறுதியாக நீங்கள் நிச்சயமாக இந்த தேர்தலில் நிறைவேற்ற வேண்டும் என்பதை உங்க உறுதியா சொல்றேன். உங்களுக்கு கொடுத்த வாக்குறுதி கொடுத்ததுதான், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. மண்ணின் மைந்தனாக இருந்து உங்களுக்காக உழைப்பார். துளசி கூட வாசம் மாறும், தவசி வார்த்தை மாறும். அதனால நம்ம தவசி எப்படி வார்த்தை மாற மாட்டாரோ அதே போலதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி கலைஞர் கேப்டன் மூன்று பேருமே. அவங்க மூன்று பேருக்குமே பெரிய ஒற்றுமை உண்டு. அவங்க மூணு பேருமே சினிமா உலகத்திலிருந்து வந்தவங்க தான். மூணு பேருமே கண்ணியத்தை சொல்லி கொடுத்தாங்க, கட்சிகளை ராணுவ கட்டுப்பாடாக கொண்டு போனாங்க. அது மட்டும் இல்லாம மூன்று பேருடைய மறைவுமே நீங்க பாருங்க, டிசம்பர் மாதத்துல தான் நடந்திருக்கிறது. இதுலயே இந்த கூட்டணி எவ்வளவு ஒரு மகத்தான கூட்டணி, மக்கள் போற்றும் கூட்டணி, தெய்வத்தின் ஆசீர்வாதம் பெற்ற கூட்டணி என்பதை நீங்கள் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் சொல்றேன். அதனால நீங்க யாரும் கவலைப்படாதீங்க பெண்களே. உங்களுக்காக நான் ஒரு பெண்ணாக, உங்களின் குரலாக, தாய் குலங்களின் கவலையை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தியாக இருந்து ஒட்டுமொத்த தாய் குலங்களின் பிரச்சனையை நான் முன்னிறுத்தி உங்களுக்காக உழைப்பேன், உழைப்பேன், உழைப்பேன் என்று கூறி அந்த ஆயிரம் ரூபாய் உங்கள் அனைவருக்கும் சமமாக கிடைக்கவும், படித்த படிக்காத இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி போதை இல்லாத தமிழகத்தை மாற்றி நிச்சயம் பாலியல் வன்கொடுமைகளுக்கு அப்பாற்பட்டு ஒரு பாதுகாப்பான சட்டம் ஒழுங்கு சீரோடு இந்த தொகுதியை நாங்கள் மாற்றுவோம் என்று உங்கள் அனைவருக்குமே நான் சொல்றேன். அண்ணன் எடப்பாடியார் சொல்றது போல ஒரு விரலால் ஓங்கி அடிப்போம், இரட்டை இலையை வெற்றி பெற செய்வோம் என்று இந்த நேரத்தில் உங்க எல்லோருக்குமே தெரிவித்துக் கொண்டு நமது வெற்றி வேட்பாளர் ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு அமோகமான வெற்றியை கொடுங்கள் என்று கூறி இந்த கூட்டத்தை சிறப்பாக ஏற்பாடு செய்த தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் முருகேசன், ராமலிங்கம், தனபால், தினேஷ், சீதாராமன், ஜோதி மற்றும் நமது அவைத் தலைவர் சரவணன், அறிவழகன், அதே போல கண்டராயன், அப்பையா, ஈஸ்வரன், அதே போல ஜி ஜீனூர் சங்கர், ராமகிருஷ்ணன், அப்துல் கரீம் என்கின்ற எல்லாருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அண்ணன் முனுசுவாமி அவர்களுக்கும் அண்ணன் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கும் நமது முன்னாள் முதல் முன்னாள் அமைச்சர் பெருமக்களுக்கும் எடப்பாடியார் அண்ணனுக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு ஒண்ணு மட்டும் உங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன். நான் படிக்கும் போது எல்லாம் முன்னாள் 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 என்றிருக்கு. அந்த சரித்திரத்தை மாற்றி இந்நாள் என்று உறுதியாக உறுதியாக இந்நாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், இந்நாள் அமைச்சர்கள், இந்நாள் மேயர்கள் என்று தேசிய முற்போக்கு திராவிட கழகம், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இணைந்து ஒரு சரித்திர சாதனையை நிச்சயமாக வருகின்ற தேர்தலில் நாம் படைப்போம் என்பதை இந்த நேரத்தில் உறுதியாக சொல்றேன். பத்தொன்பதாம் தேதி போய் ஓட்டு போடுங்க. ஒரு முறை சிந்திச்சு வாக்களிங்கள். கடவுள் நமக்கு ஆறறிவு கொடுத்திருக்கிறார். இந்த தொகுதிக்கான வேட்பாளர் யார் என்று சிந்திச்சு இரட்டை இலை சின்னத்திற்கு வெற்றி சின்னமாம் இரட்டை இலை சின்னத்திற்கு ஜெயபிரகாஷ் அவர்களுக்கு பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான்காம் தேதி தமிழ்நாட்டில் இந்தியாவே இந்த தேர்தல் முடிவை பார்த்து வியக்கக்கூடிய அளவு நாளை நமதே, நாற்பதும் நமதே என்ற சரித்திரத்தை படைப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.